India Pakistan இடையே உச்சக்கட்ட பதற்றம் நிலவி வர்ற நிலையில இந்தியா எல்லை பாதுகாப்பு படை வீரர் பாகிஸ்தானியர்களிடம் சிக்கியிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் ரேஞ்சர்களிடம் பிடிபட்டுள்ள இந்திய வீரர் கொல்கத்தாவைச் சேர்ந்த பி கே சிங் என்பதும் பதினேழு ஆண்டுகளா அவர் ராணுவத்துல பணியாற்றி வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்குது. சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இந்திய வீரர்களிடமிருந்து துப்பாக்கி, வாக்கி டாக்கி உள்ளிட்டவற்றையும் பாகிஸ்தான் பறிமுதல் செய்திருக்குது. இந்தியா பாகிஸ்தான் இடையே உச்சக்கட்ட பதட்டம் நிலவி வர்ற நிலையில பஞ்சாப் மாநிலம் பெரோஸ்பூரில் சர்வதேச எல்லையை தாண்டியதாக கூறி இந்திய ராணுவ படை வீரரை பாகிஸ்தான் கைது செய்திருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரின் Pahalgam பகுதியில சுற்றுலா பயணிகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுற பைசன் பள்ளத்தாக்கு பகுதியில இயற்கை அழகை ரசிச்சு கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் மீது ஈவு இரக்கமில்லாம பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. உள்ளூர் போலீசாரின் சீருடையில வந்த பயங்கரவாதிகள் திடீரென துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறாங்க. குறிப்பா அங்க இருந்த ஆண் சுற்றுலா பயணிகளிடம் பேர் மற்றும் மதத்தை கேட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதா தகவல் வெளியாகியிருக்கு. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இந்தியா எச்சரிக்கையும் விடுத்திருக்கு. இதற்கிடையே எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் பாகிஸ்தான் ரேஞ்சர்களிடம் பிடிபட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. பஞ்சாப்ல உள்ள பெரோஸ்பூர் பகுதியில எல்லை பகுதியை தவறுதலா இந்திய வீரர் பணியில இருந்து தாண்டி இருக்கிறாரு. பாகிஸ்தான் வீரர்களிடம் பிடிபட்ட ராணுவ வீரரை பத்திரமா மீட்க கோரி ஆலோசனைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு எல்லை பாதுகாப்பு படையைச் சேர்ந்த சீனியர் அதிகாரி ஒருத்தரும் கூறியிருக்கிறாரு. இந்தியா பாகிஸ்தான் இடையே உச்சகட்ட பதட்டம் நிலவி வர்ற இந்த நிலையில இந்தியா எல்லை பாதுகாப்பு படை வீரர் பாகிஸ்தானியர்களிடம் சிக்கியிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
Subscribe to Oneindia and never miss an update.